ஹாய் நண்பர்களே, போன எபிசோடு வந்து 5வது எபிசோடு. அந்த எபிசோடில் வந்து அசோகர் வந்து லவ்வை பற்றி, லவ் வந்து ஒரு மனிதனை பலவீனமாக்கும், லவ்னால ஒரு மனுஷன் வந்து முட்டாள்தனமான முடிவெடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு லவ்வை பற்றி இதாக பேசுவார், நெகட்டிவாக பேசிகிட்டு இருப்பார். ஆனால் அவங்க அம்மா வந்து புரிய வைக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் வந்து அவங்களால வைக்க முடியாது. அவங்க அம்மா சொல்லுவாங்க, நீ நினைக்கிறது வந்து உண்மை இல்லை, நீ தப்பாக புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைப்பாங்க. அப்போ வந்து அசோக் சொல்லுவார், இது தான் உண்மை, அப்போ நீங்கள் எதுக்கு அப்பாவை நினச்சி டெய்லி அழுதுட்ருக்கீங்க? அவர் வந்து நம்ம எல்லாரையும் ஒரு நாள் கூட்டிகிட்டு போவாருன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக நினச்சிட்டு இருக்கீங்க, அதான் முட்டாள்தனம். லவ்வுன்னு சொல்லியது இப்படி தான் ஒரு மனுஷனை முட்டாள்தனமாக முடிவெடுக்க வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கையை வந்து தட்டி தள்ளிட்டு அவருக்கு பாட்டுக்கு போவார். அடுத்து அவங்க அம்மாட்ட சொல்லுவார், எனக்கு வந்து அப்பாவுக்கு அன்போ எதுவுமே தேவையில்லை, யாருக்கு அன்புமே தேவையில்லை, எனக்கு இந்த வாள் மட்டும் போதும், இந்த வாள் இருந்தாலே நான் உலகத்தை ஆட்சி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அவர் சின்ன வயசாக இருக்கும்போது அசோகருக்கு மனசில் வந்து அன்புன்னு சொல்லியது வந்து யாருக்கு மேலேயுமே வராது. அவர் வந்து அன்புன்னு சொல்லியதே வெறுத்துருவார். ஆனால் வந்து அந்த அவரோட அந்த கல் மனதை வந்து மாற்ற உள்ளவங்க வந்து இந்த கார்வகின்னு சொல்லி இளவரசி, இவங்க தான் வந்து அசோகரை வந்து பின்னால் வந்து அவங்க மனைவியாக போகிறது. இளவரசி கார்வகிக்க வந்து ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை வந்து வேற ஒரு எபிசோடில் பார்க்கலாம். இந்த எபிசோடு வந்து அசோகர் வந்து வளர்ந்துருவார். வளர்ந்த அப்புறம் அவங்க அப்பாவோட முகத்தை பார்த்து அவங்க அப்பா வந்து உடனே இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து திரைக்கு பின்னாடில் இருந்து தான் அவங்க அப்பா வந்து பார்ப்பார். மற்ற மாதிரி டைரக்ட் அவர் பார்த்ததே கிடையாது. ஹாய் நண்பர்களே, இந்த சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.